அது கெட்ட விருந்து. அந்த மாதிரிலாம் நீ கொடுத்தா எவ்வளவு வேணாலும் கொடு. நான் ஏழைக்கு சோறு கிடைக்குதுல, எவ்வளவு உனக்கு சக்தி அல்லாஹ் தந்திருக்கிறான், வட்டிக்கு வாங்காம கடன் வாங்காம, அதனால ஏண்டா விருந்து கொடுத்தோன்னு நொந்து போகாத அளவுக்கு அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்திருந்தால், வசதி தந்திருந்தால் என்ன செய்யலாம்? விருந்துக்கு மட்டும் மார்க்கம் அனுமதிக்குது. ஆனால் விருந்து எப்படி இருக்கணும்? ஏழை பணக்காரங்கிற கணக்கில் இருக்கக்கூடாது. இந்த தெருவில் உள்ள விருந்துன்னா அவ்வளவு பேரை கூப்பிடும், அவ்வளவு பேரையும் கூப்பிடணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? Islam த்தில் சிறந்த காரியம் எது அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் பதில் சொல்றாங்க, இத்ஆமு தஆம் துத்இமு தஆம், உணவளிப்பது. யாருக்கு உனக்கு தெரிஞ்சவன் தெரியாதவனுக்கெல்லாம் உணவளிக்கிறது. அதனால உணவளித்தல்ங்கிற ஒரு வகையில எத்தனை ஏழைகள் வந்து கல்யாணம்னு நம்ம ஒரு இறைச்சி ஆக்குறோமே, அன்னைக்கு தான் அவன் நாக்குல இறைச்சி படும். அப்படி சமுதாயம் எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? அந்த மாதிரி சாப்பாடு, நெய் சாப்பாடு, நம்முடைய சாப்பாடுகள் எல்லாம் அவன் நாக்குல கூட பட்டிருக்காது. அப்படி மக்கள் 75% இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் விட்டுப்புட்டு இவன் என்ன செய்வான்? இங்க இருந்துகிட்டு மண்ணடியில இருந்து உள்ள ஆளை கூட்டு வருவான். ஏன் பணக்காரன் உங்களுக்குள்ள உள்ள ஆளை கூப்பிட மாட்டான். அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஒரு ஏரியாவில் விருந்து கொடுக்கறதா இருந்தா அனைவரையும் சமமாக உங்களுக்கு கூப்பிட இயலும் என்று இருந்தால் எவ்வளவு வேணாலும் கொடுங்க. மக்களுக்கு பூரா அன்னைக்காவது வசதியா சாப்பிட்டு போகட்டும் கல்யாணத்தை வச்சு. ஆனால் அது கஷ்டப்பட்டு யாரும் கொடுத்துடக்கூடாது. ஒரு வசதியும் இல்லையா, ரெண்டு பேர்ச்சம்பழத்தை வாங்கி ரெண்டு பேரும் கொடுத்து இதாண்டா நம்ம விருந்து வச்சுக்கிட்டான், அதுக்கு மேல நம்மள்ட்ட கிடையாது சொல்லணும்னு உலகத்து பெருமைக்காக மாவடிக்க கூடாது. பெருமைக்கு மாவடிக்கணும் தெரியல, பக்கத்து வீட்டுல மாவடிச்சாங்கன்னு இவன் என்ன செஞ்சாங்க, பெருமைக்காண்டு வெறும் உலகை போட்டு அடிக்கிறது. பெருமைக்கு மாவடிக்கிறான். பக்கத்து வீட்டுல நெல்லு விளைஞ்சு வந்திருக்குது, அவன் மாவு இடிச்சான்னா இவன் என்ன பாக்குறா, அவ வீட்டு டொக்கு டொக்குன்னு சத்தம் கேட்குத, நம்ம வீட்லயே அடிப்போன்னு என்ன செய்யறது, வெறும் உரலையும் வெறும் உலக்கையும் எடுத்து வச்சுக்கிட்டு இடிக்கிறது. அதுக்குதான் பெருமைக்கு மாவு இடிக்கிறது. பெருமைக்கு மாவு இருக்க மாவு வச்சுக்கிறோம், அரிசி வச்சுக்கிறோம், இடிச்சா நீ எதுக்கு போய் இடிக்கிற தேவையில்லாம? அப்ப எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு, நம்மள்ட்ட அல்லாஹ் தந்து இருந்தா தான் இப்படி செய்யணுமே தவிர நம்மளே கஷ்டப்படுறோம் என்று இருந்தால் வெக்கப்படவே கூடாது. ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி 4 பேருக்கு கொடுக்கத்தான் நமக்கு முடியும் என்று இருந்தால் வெக்கப்படவே தேவை. மனுஷனுக்கு வாழக்கூடாது. அவனா கடன்பட்டா தருமா? வட்டிக்கு வாங்கிட்டு அவனா தருமா? தின்னுட்டு போனவன் தருவானா ஏதாவது? நம்ம தான் நம்ம சுமக்கணும், நம்ம கடன் நம்ம தான் சுமக்கணும். நாளைக்கு ஒரு கஷ்டம் அவன் நிக்க மாட்டான். உனக்கு என்ன ஏழுமோ வெக்கமே படாத, இதான் ஏழுமையா, நமக்கு பிஸ்கட் டீ தான் வாங்கி தருவேன், வா நம்ம கல்யாணத்துக்கு வா, ஆளுக்கு 2 பிஸ்கெட் ஒரு டீ தான் அப்படின்னு தான் உனக்கு ஏழும் என்று இருந்தால் நெஞ்ச நிமித்து பெருமையா சொல்லு. பெருமையா சொல்வதற்கு வெக்கமா இருந்தா ரசூலுல்லாவை துணைக்கு அழைச்சிக்க. என்ன அழைச்சிக்கிறேன்னு, ரசூல்லா சிக்கனமா கல்யாணம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, அதனாலதான் இதை பண்றேன்னு சொல்லு போ. உனக்கு ரசூல்லா துணை வந்துடுறாங்க, உன்னை எவனும் கேலி பண்ண முடியாது. அல்லாஹ்வுடைய ரசூலை துணைக்கு அழைச்சிட்டா கேலி பண்ணுவானா? அவங்க தலையில போட்டு விட்டு சிக்கனமா பண்ணிட்டு போ. இதான் மேட்ரு. நம்ம வந்து முஸ்லிம் அல்லாத மக்கள் நம்மளும் கலந்து வாழக்கூடிய ஒரு இடத்துல அவர்கள் நமக்கு சில உணவுகளை கொண்டாந்து தர்றாங்க.
அதை நம்ம சாப்பிடலாமா கேக்குறாங்க. அவங்க தரக்கூடிய எந்த ஒரு உணவையும் சாப்பிடலாம். ரெண்டு உணவுகள் நம்ம சாப்பிடக்கூடாது. ஒண்ணு வந்து அவங்க அறுக்காமல் அவங்க வந்து சும்மா கோழியை கதவுல வச்சு நச்சு சாவடிச்சிருப்பாங்க. அந்த Islam சொல்லும் பிரகாரம் என்ன செய்ய மாட்டாங்க, அறுத்து ரத்தம்லாம் வெளியே போனாதான் நமக்கு ஹலால் ஆகும். அவங்க தண்ணியில மூழ்கடிச்சு அந்த கோழியை சாவடிச்சிருப்பாங்க. அதை சமைச்சு தந்தாங்கன்னா அந்த மாதிரி பொருளா இருந்தால் கறி மீன் பிரச்சனை இல்லை, இறைச்சி வகையா இருக்குமேயானால் அவர்கள் அதை முறைப்படி Islam சொல்ற முறைப்படி அறுத்திருக்க மாட்டார்கள் என்று இருந்தால் அதை என்ன செய்யக்கூடாது, நம்ம சாப்பிடக்கூடாது. அல்லாத அந்த உயிரை வாங்குறதுக்கு வந்து லைசன்ஸ் என்ன, அல்லாஹ்வுடைய பேரை சொல்றதா லைசன்ஸ். ஒரு உயிர் அல்லாஹ் படைச்ச உயிருங்க ஆடு, அதை வந்து நீங்க சாப்பிடுறதுக்கு லைசன்ஸ் என்ன? லைசன்ஸ் இல்லாம வந்து வண்டி ஓட்டினா பிடிக்கிறது தானே. வண்டி ஓட்ட தெரிஞ்சாலும் உங்களுக்கு வண்டி ஓட்டவே தெரியும், டூ வீலர் ஓட்ட தெரியும், ஆனா லைசன்ஸ் வாங்கல, பிடிப்பானா இல்லையா? வண்டி ஓட்டவே தெரியாது, அட்டையை காட்டுறான், விட்டுருவானா இல்லையா? இதான் மேட்ரு. அப்ப வண்டி ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் இருக்கிற மாதிரி இந்த கோழி அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இதுக்கு இது எப்ப நீ சாப்பிடலான்னு கேட்டா அல்லாஹ் அக்பர், இறைவா நீ தான் பெரியவன், நீ அனுமதிச்சாலும் திங்கிறேன், நான் திங்கணுங்கிறதுக்காக நான் திங்கல அப்படின்னு சொல்லி பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்னு சொல்லி லைசன்ஸ் வாங்கினா தான் என்ன செல்லு, அந்த கோழியை திங்கிறதுக்கு உனக்கு அனுமதி. அப்ப லைசன்ஸ் வாங்காம அவங்க அறுக்கிறாங்க, சாவடிக்கிறாங்க. அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது. சரியா? அது ஒரு விஷயம். ஆனா இன்றைக்கு நம்ம கசாப்பு கடையில உள்ளதெல்லாம் சாப்பிடலாம். ஏன்? முனிசிபாலிட்டியில வந்து முறைப்படி அறுக்கிறாங்க. கசாப்பு கடையில உள்ள இறைச்செல்லாம் வாங்குறீங்களே, இந்துக்களே இறைச்சி கடை வச்சிருந்தாலும் சரிதான், அங்க கசாப்புல யார் போய் அறுப்பா? முஸ்லீம் தான் அறுப்பாய் தான் அறுத்து சீல் வைப்பாங்க, சீல் வச்சு தான் வருது. அதனால கோழி மட்டும் தான் கொஞ்சம் சந்தேகப்படணும், ஒழுங்கா அறுத்தாங்களா இல்லையான்னு. கறியா இருந்தா என்ன இல்ல, அது ஒரு பிரச்சனை கிடையாது. இது ஒரு விஷயம். இரண்டாவது, அவங்க தரக்கூடிய உணவுகள்ல அந்த படையல்னு பண்ணிருப்பாங்க. படையல் ஒரு உணவு கொண்டு ஒரு இடத்துல வச்சதுனால அது அதுக்கு மேல ஒண்ணுமே இருக்காது. எந்த ஒரு லேபுல கொண்டு டெஸ்ட் பண்ணாலும் அதுல ஒண்ணுமே இருக்காது. படைக்காத உணவுல என்ன இருக்குமோ அதுதான் எதுலையும் இருக்கு, படைச்ச உணவுல இருக்கு. முஸ்லீம் அப்படி செஞ்சாலும் நம்ம சாப்பிடக்கூடாது. எப்படி ஒரு சர்க்கரை கொண்டு வச்சு நாகூர் ஆண்டவரேன்னு பாத்தியா ஓதி அதுல பயங்கரமா பவர் வந்துருச்சுன்னு நினைக்கிறான், அதையும் சாப்பிடக்கூடாது. பாத்தியா ஓதிட்டு வந்து சர்க்கரையும் சாப்பிடக்கூடாது. அப்ப இந்து முஸ்லீம்ங்கிறதுக்காக இல்ல, மூட நம்பிக்கைக்கு தான். முஸ்லீம் செஞ்சா தின்னுக்கலாம், அவன் செஞ்சா திங்க கூடாதுன்னு நம்ம சொல்லல. அப்ப அந்த படையல் பண்ணி அவர்கள் தருவார்களே ஆனால் அதை நம்ம சாப்பிடக்கூடாது. படைக்கிறத வந்து முதல்ல அவங்க தரமாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க எல்லாம் வந்து உங்களுக்கு தரக்கூடாது, சாமிக்கு உள்ளது தரக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாங்க. அப்படி நினைச்சு தரமாட்டாங்கன்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் பெரும்பாலும்.
அவங்க வந்து ஒரு தீபாவளிக்கு பொங்கலுக்கு படைக்கிறது தனியா வச்சுக்கிட்டு சும்மா உள்ள தந்தார்களே ஆனால் அதை சாப்பிட்டுக்கலாம். அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, வாங்கும் போதே படைக்கிறதுக்குன்னு சொல்லித்தானே கடையில வாங்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி வாங்குறது இல்ல. வாங்கும் போது எப்படி வாங்குவாங்கன்னா, சாமிக்கு நம்பிட்டையும் கொண்டு வைக்க மாட்டாங்க. சிலதை தான் படைக்குவாங்க, அதுதான் படைக்கிற நோக்கத்துல வாங்குவாங்க. மீதி உள்ள சும்மா சமைக்கிறதுக்காக வாங்குவாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அது படையல்னு ஒண்ணு இருந்தாலும் சாப்பிடாதீங்க, சும்மா உணவுன்னு தான் சாப்பிடுங்க. அது நீங்க விசாரிச்சு தெரிஞ்சுக்கலாம். அதை
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் யாஸ்மின். இது வந்து வட்டியை பத்தி ஒரு கேள்வி. இப்போ ஒருவர் வந்து ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறாரு. அவர் வந்து அந்த நிறுவனத்துல என்னன்னா எஸ்பி அக்கௌண்ட்ல வந்து பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்காங்க. இப்ப இவர் தான் போய் பணம் எடுக்கணும், பணம் போடணும். அப்படின்னா அது வந்து வட்டிக்கு வந்து துணை போற மாதிரி ஆகுதுல்ல. அதாவது வட்டிக்கு வாங்குறதும் ஹராம், வட்டி கொடுக்கறதும் ஹராம், வட்டிக்கு வந்து சாட்சியா இருக்கிறதுக்கும் ஹராம் அப்படின்னு சொல்லி இருக்குதுல்ல. அப்படி இருக்க சமயம் இது வட்டி ஆகுமா?
அதான் அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, Islam த்தில் வட்டி தடுக்கப்பட்டிருக்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கிறோம். வட்டி வந்து எவ்வளவு பெரிய குற்றம்னா பயங்கரமான குற்றம். அல்லாஹுக்கு வந்து ரொம்ப அல்லாஹ்வுக்கு எதிராக போர் செய்வதுன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் நமக்கு பணம் காசு அதிகமா தந்திருந்தால் மனிதாபிமான அடிப்படையில் தான் கடன் உதவி செய்யணும். நம்மகிட்ட அல்லாஹ் நிறைய காசு தந்திருக்கிறான், ஒருத்தன் கஷ்டப்படுறான், கடன் கேட்கறான்னா கடனா தான் கொடுக்கணும், கொடுத்த காசை தான் வாங்கணும். இன்னும் சொல்ல போனா முடிஞ்ச தள்ளுபடி கூட பண்ணிடணும். ஒருத்தனுக்கு கொடுத்தோம் கடன், அவன் தர முடியல, 6 மாசம் தவணையில் தர நான் முடியலையா, அடுத்த 6 மாசத்துக்கு கொடு, அப்படி செய்யணும். அல்லது என்ன பண்ணணும், முடியல இல்லப்பா போ, நீ வச்சுக்க போ. இப்படித்தான் ஒரு முஸ்லீம் வாழணும். பணம் ரொம்ப இருக்கிறவன் என்ன செய்யக்கூடாது, ஏழைகளுக்கு உதவும் போது அவனை ஏழை வட்டிக்கு யார் வாங்குவா? பொண்டாட்டி ஆஸ்பத்திரி சேர்த்துருந்து வாங்குவான், நெருக்கடிக்கு வாங்குவான், வீடு தீப்பிடிச்சி எரிஞ்சிரும் வந்து வாங்குவான், மருத்துவமனைக்கு வாங்குவான். இதுக்கு தானே வாங்குவான் பெரும்பாலும். இந்த ஏமாத்துற வட்டி அவன் தொழிலை பெருக்கிறதுக்கு ஏமாத்துறதுக்கு வாங்குற ஒரு கூட்டம் இருக்கானுவோ. பெரும்பாலும் மக்கள் எதுக்கு வட்டி வாங்குவாங்கன்னு கேட்டா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு தான் என்ன செய்வாங்க, வட்டிக்கு வாங்குவாங்க. இந்த ஆத்திர அவசரத்துல உள்ளவன்ட்ட இருந்து ஆதாயம் அடையலாமா? அவனே ஆத்திர நம்ம அல்ல நிறைய தந்திருக்கான், அவனுக்கு கம்மியா கொடுத்துருக்கான், பாவம் கஷ்டப்படுறான், என்னப்பா பொண்டாட்டி ஆஸ்பத்திரி வச்சிருக்கியா, எவ்வளவு செலவு, நானே ஏத்துக்கிறேன், அது முஸ்லீம். அல்ல சும்மா ஏத்துக்கிற முடியாதுப்பா, உனக்கு நான் கடன் தர்றேன்ப்பா, நீ சம்பாரிச்சு கொடு, அது முஸ்லீம். பாதி முஸ்லீம் அவன். முழுசா தள்ளுபடியா பண்றியா, முழு முஸ்லீம். அப்படி வாழ்றதுதான் முஸ்லீம். எந்த ஒரு கட்டத்திலையும் வட்டிங்கிறது என்னைக்கு வருது அவங்ககிட்ட மனிதாபிமானம் இருக்காது. புரியுதா? தாய் தந்தை பொண்டாட்டி இதையெல்லாம் கணக்கு பார்ப்பான். இந்த வட்டியில முழுகுன எவனா இருந்தாலும் சரி என்ன செய்வான், ஈவு இரக்கம் நேர்மை ஒண்ணுமே அவன்கிட்ட இருக்காது. வட்டியிலிருந்து ஒருத்தன் விடுபட்டு தான் வைங்க, அவன்கிட்ட தான் இரக்கம் இருக்கும், அவன்கிட்ட தான் தாராளம் இருக்கும், அவன்கிட்ட தான் தயால குணம் இருக்கும், அவன்கிட்ட தான் சொந்த பந்தங்களை அனுசரிக்கிற தன்மை இருக்கும். சொந்தத்துக்கு கூட உதவ மாட்டானுவங்க அந்த வட்டியில இருக்கிறவங்க. அதனால அந்த வட்டிங்கிறத Islam வந்து என்ன செய்யுது, நஞ்சு மாதிரி வெறுக்கிறது என்பதுல சந்தேகம் கிடையாது.
அதுல மூழ்கிறவே செய்யாதீங்க. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, நம்ம பேங்க்ல கணக்கு வைக்கிறோம், நம்ம வட்டி தொழிலெல்லாம் பண்ணல, நம்ம யாருக்கும் காசு கொடுத்தலாம் பண்ணல, வீட்டுல வச்சிருக்க முடியாது, திருட்டு போயிரும். திருட்டு போவாட்டா கூட என்ன செய்யுமா, எவனாவது இன்கம் டாக்ஸ் அவன் வந்து நுழைஞ்சுக்கிட்டு என்னடா கணக்கு ஏதாவது தருவான்னு கேட்பான், குடையுமா, காசு ரொம்ப வச்சிருக்க கூடாது. அதுக்காக வேண்டி என்ன செய்ய வேண்டியிருக்கு, சேஃப்டிக்காக வேண்டி நம்ம கொண்டு போய் பேங்க்ல தான் பணத்தை போட வேண்டி இருக்கு. பேங்க்ல போட்டோம்னு சொன்னா பேங்க்ல போடுற கணக்குல ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்னு கரண்ட் அக்கவுண்ட், இன்னொன்னு எஸ்பி அக்கவுண்ட், சேவிங் அக்கவுண்ட் சொல்றோம் இல்லையா, ரெண்டு அக்கவுண்ட் இருக்குது. கரண்ட் அக்கவுண்ட்ல நீங்க போட்டீங்கன்னா வட்டி போட மாட்டான். பேங்க்ல கணக்கு ஆரம்பிக்கும் பொழுது என்ன அக்கவுண்ட் போடுறீங்க?